அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 2046வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாய் ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலே நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள், நம்முடைய உறவினர்கள், தெரிந்தவர்கள், வெளிநாடுகளில் வெளி ஊர்களில் தங்கி வேலை செய்கிறவர்களுக்காய், தங்கி படிக்கிறவர்களுக்காக இந்த நாளில் ஜெபித்துக் கொள்வோம். அவருடைய பாதுகாப்புக்காக தொடர்ந்து அவங்க வேலைகளை படிப்புகளை தேவன் ஆசீர்வதிக்கும்படியாய், எல்லாவற்றையும் ஞானமாய் நடக்கும்படியாய் ஜெபிப்போம். அவர்களும் இயேசுவை ஏற்றுக்கொள்ளும்படியாய் ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின 2வது அதிகாரம் 8வது வசனம். சண்டைக்காரராயிருந்து சத்தியத்துக்கு கீழ்ப்படியாமல் அநியாயத்துக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கோ உக்கிரை கோபாக்கினை வரும். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்துல சண்டைக்காரராயிருந்தும் சில நேரங்கள்ல சில ஆவிக்குரியவங்களே பாருங்க சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதான் வேதம் சொல்கிறது, கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் சண்டை பண்ணாதவர்களாய், அது மாத்திரம் இல்ல, குடும்பத்துல கணவன் மனைவி சண்டை போடாதவர்களாய் இருக்க வேண்டும். இன்னைக்கு அநேக குடும்பங்கள்ல தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரி சண்டை போடுறாங்க. ஆண்டவரோடும் சண்டை போடுறாங்க, கட்டுப்பட்டவங்களோடும் சண்டை போடுறாங்க, பழகிறவங்களோடும் சண்டை போடுறாங்க. இதனால தேவ நாமம் தூஷிக்கப்படுகிறது. ஆண்டுடைய பிள்ளைங்க ஒரு நாளும் சண்டை போடக்கூடாது. ஆகவேதான் நீதிமொழிகள்ல சொல்லப்பட்டிருக்கிறது, விவாத எழும்பு முன் அதை விட்டுவிடு. சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா அது விவாதத்துக்கு எழும்பும், அப்புறம் நம்முடைய வாழ்க்கையில செய்யக்கூடாத காரியங்களை செஞ்சிருவோம். எனவே சண்டை போடுகிறவர்களாக இருக்கக்கூடாது. அதான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது, சண்டைக்காரராக இருந்தும் சத்தியத்துக்கு கீழ்ப்படியாதவர்களுக்கு, அதாவது சத்தியத்துக்கு கீழ்ப்படியணும். ஒரு கர்த்தருடைய பிள்ளை சத்தியத்துக்கு தான் கீழ்ப்படியணும். வேத வசனம் என்ன சொல்லுது அதை பின்பற்றி நடக்க வேண்டும். அப்பொழுதுதான் தேவ ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைக்கும். ஆனால் அநியாயத்துக்கு கீழ்ப்படித்தால் தேவனுடைய கோபாக்கினை, அதுவும் உக்கிர கோபாக்கினை வரும். என்ன அநியாயம் அப்படின்னு கேட்டா, எபேசியருக்கு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரத்துல 1-5 வசனங்களை பார்க்கும்போது இங்கே சொல்லப்பட்டு இருக்கிறது, வேசித்தனம், அசுத்தம், பொருளாசை, வம்பு, புத்தீனமான பேச்சு, பரியாசம், இதெல்லாம் தகாதவைகள் என்று சொல்லி எபேசு சபைக்கு அவர் சொல்லுகிறார். 6 காரியங்களை இங்கே விளக்கி வைத்திருக்கிறார். சில நேரங்கள்ல இந்த 6 காரியங்கள் தேவனை பின்பற்றுபவர்களுக்கு இருக்குமானால் தேவனுடைய உக்கிர கோபாக்கினை வரும். கர்த்தருடைய பிள்ளைகள் எப்படி இருக்க வேண்டும்? ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அதுலேயும் சொல்லியிருக்கிறாரு, ஸ்தோத்திரம் செய்தலே தகும் என்று சொல்லி. பழைய நாட்களிலே, அதாவது பல வருடங்களுக்கு முன்பு ரட்சிக்கப்பட்ட முந்தின பரிசுத்தவான்களை பார்த்தால் அவர்கள் வாயில எப்பவும் ஸ்தோத்திர பலி வந்துகிட்டே இருக்கும். அவங்களுடைய பாக்கெட்ல புதிய ஏற்பாடு வச்சிருப்பாங்க. சும்மா இருக்கும்போது பைபிள் படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு டெக்னாலஜி வந்ததுனால, மொபைல் ஃபோன் வந்ததுனால பைபிளை வாசிக்கிறத விட்டாச்சு. சும்மா இருக்கிற நேரங்கள்ல அதையே பார்க்குறோம், வாட்ஸ்அப் பார்க்குறோம், ஃபேஸ்புக் பார்க்குறோம். பார்த்து சத்தியத்தை அறிகிறவர்களாய் இராமல் சத்தியத்தை அறியாதவர்களாய் இருந்து அநியாயத்துக்கு மேல அநியாயம், சில பிரச்சனைகள் நம்முடைய வாழ்க்கையில வந்து கொண்டு இருக்கிறது. இந்த 6 காரியங்கள் செய்வது அநியாயம். சொல்றோம்ல, இப்படி ஒரு தப்பை செஞ்சிட்டானே பாருங்க, வேசித்தனம், விபச்சாரம், வம்பு, புத்தீனமான பேச்சு, பரியாசம், இதெல்லாம் தகாதவைகள். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு இது அநியாயம். அநியாயத்துக்கு கீழ்ப்பட்டால் தேவனுடைய உக்கிர கோபாக்கினை வரும். எனவே கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில எப்பவும் ஸ்தோத்திர பலி நிறைந்து இருக்க வேண்டும். நம்முடைய நாவானது எப்பவும் அவரை துதித்து கொண்டிருக்க வேண்டும். இருதயத்துல துதி நிரம்பி இருக்க வேண்டும். இந்த 6ல ஏதாவது காரியம் நம்ம வாழ்க்கையில காணப்படும் என்று சொன்னால் இருதயத்துல கோபம் வரும், நமக்கு வாழ பிடிக்காது, மற்றவங்களை பார்த்து தீய வழிகளை கற்றுக்கொள்ளக்கூடாது. காலை மன்னா நேயர்களுக்கு ஆண்டவருடைய எச்சரிப்பு, இதை நாம் கேட்டு ஆண்டவருடைய சத்தியத்துக்கு கீழ்ப்படிந்து நடப்போம். தேவ ஆசீர்வாதங்கள் நமக்கு வரும். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக ஜெபிக்கிறேன். நாங்கள் சத்தியத்துக்கு கீழ்ப்படுகிறவர்களா இருக்க உதவி செய்யுங்க. ஒரு நாளும் சண்டை போடுகிறவர்களா இருக்கக்கூடாது. ஆண்டவரே ஸ்தோத்திரம். அநியாயத்துக்கு நாங்கள் கீழ்ப்படியக்கூடாது. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள் என்ற வார்த்தையின்படி உமக்கு முன்னுரிமை கொடுத்து உம்முடைய வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற ஒரு வாழ்க்கையை கிருபையை தாங்க. பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூர்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். அந்த வார்த்தை நிறைவேறுவதான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபிங்க நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி வழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், மனிதர் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
உந்தனின் சேவை செய்வேன்.
எந்த சூழ்நிலையிலும் என் ஜீவன் நீங்கதானே வரை என் எஜமானன் நீங்கதானே. என் ஜீவன் நீங்கதானே வரை என் எஜமானன் நீங்கதானே.